Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்காள் ரெசிபியில் பருப்பு ஊற வைக்காமலே பதினஞ்சே நிமிஷத்தில் மசால் vadai எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நம்ம அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும். மீடியம் சைஸ் கேரட் ஒன்று எடுத்து இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்பை ஒன்றும் பாதியாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கையாலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கையாலே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு கலந்து விட்டுக்கணும். எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. அதிகம் தண்ணி சேர்த்துற வேண்டாம். பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்கணும். எடுத்து பிடிச்சி தட்டி போட்டால் விழணும், அந்த பதத்தில் இருக்கணுங்க. இதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டலை. இந்த மாதிரி தட்டி போடணும். இப்போ நம்ம vadai பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு vadai போடுற மாதிரி ஒன்று ஒன்றாலாம் தட்டி எண்ணெயில் போட முடியாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டி எல்லா மாவுலையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தாங்க vadai பொரிக்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது ஒன்று ஒன்றா உள்ளே எடுத்து இந்த மாதிரி சேர்த்துடலாம். கொஞ்சம் இடைவெளி விட்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போது ஒரு பக்கம் வெந்ததும் இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லே வச்சு தாங்க vadai பொரிச்சுக்கணும்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து உள்ளே வெந்து வந்தது. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்தாச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். இதே போலவே மீதி இருக்க எல்லா மாவுலையுமே vadai பொரித்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் சிம்லேயே வச்சு தாங்க vadai பொரிச்சுக்கணும். நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.